நான் கௌச, நான் மீன் அஞ்சிட்டியா இல்லையா? என்ன சார் இன்னைக்கு தாண்டி சிரிப்பை பார்க்குறேன் ஒரு வாரத்துக்கு அப்புறம்.
அவன் அழுது வர்றேன்.
என்னம்மா வேணா முத்தாயி வாங்கிடுவோம்டா அவரா.
சரி வாங்குவோம் வாங்குவோம்.
எவ்வளோ கோஸ் வாங்கினா இன்னைக்கு?
இரநூத்தம்பது ரூபாய்க்கு
ஏன் திடீர்னு இவ்வளோ மீன்?
நிறையா இருக்குல்ல,
அதான் கேட்குறேன்.
வாங்கியாச்சு. கொஞ்சம் நல்லா கிடைக்கும்.
ம்,
வச்சு வச்சா ஒரு ஒரு வாரத்துக்கு வரும்ல.
ஒரு வாரத்துக்கா? நான் எல்லாத்தையுமே குழம்பு வைக்க போறியா?
வறுவல் செம்ம கல் மாதிரி இருக்குல்ல.
வறுக்கிறியா? இல்லை, ஏதோ அரை கிலோ தானே வாங்குவேன் எப்பயுமே. இப்போ என்ன ஏன் ஒரு கிலோ வாங்கி வச்சிருக்கேன்?
ஒரு கிலோ அன்னைக்கு
எவ்வளோது?
இரநூத்தம்பது இரநூத்தி ஐம்பது
எவ்வளோது? சரி சரி, நீ அரை கிலோவை ஆஞ்சாலே அரை மணி நேரம் ஆக்குவாடி.
ஆஞ்சிருவேன்.
ம், நீ ஒரு கிலோ வாங்கி வச்சா நீ ஒரு மணி நேரத்துக்கு ஆஞ்சிக்கிட்டு இருப்பிய உட்காந்துக்கிட்டு.
இங்கே என்னைக்கு அரை மணி நேரம் ஆச்சு.
நீ இந்த குழம்பு வச்சு.
அதெல்லாம் டக்குன்னு ஆஞ்சிருவேன். இப்போதான் வந்து இந்த எத்தனை மீன் ஆஞ்சிருக்கேன்.
ம், இப்போ நீ வந்து அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இருக்குமே. அந்த அஞ்சு மீன் ஆறு மீன் தானே கிடக்கு. அது தெரிஞ்சாலும் ஒரு மீனுக்கு எப்படியும் ரெண்டு நிமிஷம் ஆக்கிடுற.
அப்போ வந்து ஆய வேண்டியதானே.
யாருன்னா ஆயவா? நானே அஞ்சு நானே குழம்பு வச்சுக்கிறேன் அப்படின்னா எந்திரிச்சு போ.
ஒரு வரும்போது ஒரு துண்டு எடுத்து வந்துருக்கலாம்ல.
ம், அப்பா துண்டா துண்டை போட்டினா நழுவாதாடே.
ம்
இப்போ அப்புறம் எப்படி மீன் கையை வச்சுக்கிட்டு அதை மீன் துண்டை தொட்டுக்கிட்டு இருப்பியா?
இருந்தாலுமே வீடியோ எடுக்கிற மாதிரி வந்தால் துண்டு எடுத்துட்டு வா.
ஏன்?
ஏன் தெரியாதா?
ஓ, அந்த அக்கா கமெண்ட்ஸா?
கவா நானா அந்த
சூழ்நிலையில் அப்படி தான் இருக்கும். ஒரு சில நேரங்கள் அப்படி போட முடியாமல் தான் இருக்கும். இதுக்காக என்ன பண்ணுறது? சரி, சீக்கிரமா ரெடி பண்ணு.
ஓகே.
என்னம்மா? ம், அம்மா பாரு எவ்வளோ லேட் பண்ணுதுன்னு.
ஏ இப்போ பாரு, நீ வந்துட்டே ரெண்டு மீன் டக்குன்னு வந்துடுது. இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று. எடுத்துக்காத, கீழே வந்துச்சு பாரு. இப்போலாம் பாப்பா போன அமுக்குது.
ம், ஃபோன் அதை ஆப்ரேட் பண்ணுது.